ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to hanzi's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ மிச்ச நாளாகவே நான் வீடியோஸ் எதுவுமே போட கிடைக்கல. அதனால் இருந்த கிளிப்ஸ் எல்லாத்தையுமே எடிட் பண்ணிட்டேன். இன்றைக்கி vlog-ஆ ஷேர் பண்ணலாமேன்னு எடிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட சேனலை ரெகுலராக பார்க்குற எல்லா சப்ஸ்கிரைபருக்குமே தெரிஞ்சிருக்கும் நான் ஒரு ஹோம் பேக்கர். ஸோ நம்ம கேக் ஆர்டர்ஸ் எல்லாமே செய்கிறேன். அந்த மாதிரி சம்டைம் பேக்கிங் பண்ணி கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல குவாலிட்டியான டேப் டிஸ்பென்சர் ஒன்று தேவைப்பட்டுச்சு. ஸோ நான் பக்கத்தில் கடைகள் எல்லாமே விசாரித்தேன், கிடைக்கல. ஸோ தராசில் தான் ஆர்டர் போட்டு நல்ல குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. ஸோ அதை தான் உங்களோடையும் ஷேர் பண்ணினா உங்களுக்கு தேவைப்பட்டால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால தான் நான் ஷேர் பண்ணுறேன். குவாலிட்டி வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ பேக்கிங் பிரிக்கிறத வீடியோ எடுக்கும்போது ஸோ குவாலிட்டி நல்லா இருக்கே, உங்களுக்கும் ஒரு ரிவ்யூஸ் என்ன ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தேவைன்னா வாங்கிப்பீங்க இல்லையா? ஸோ அதனால தான் இதையும் ஷேர் பண்ணியிருந்தேன். இது ஒன் இன்ச் டேப் போடுறது தான். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா ஹெவியாக பாவிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ தேவைண்டா நீங்கள் வாங்கிக்கலாம். அதோட இந்த கிளிப்ஸ் வந்து மிச்ச நாளாக எடுத்திருந்த கிளிப்ஸ் தான். மிஸ்டருக்கு வந்து சீனி மாவு அதோட பீஃப் சம்பளம்லாம் செஞ்சு பார்சல் பண்ண வீடியோ நான் ஷோர்ட்ஸில் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ அதையுமே நான் உங்களுக்கு இன்றைக்கி தான் வ்ளாகில் ஷேர் பண்ணுறேன். ஸோ சீனி மாவு வந்து ரொம்பவே நல்லது ஹெல்த்துக்கும் சரி. மிளகுத்தூள் இந்த மாதிரி கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து உப்பு அரிசி மாவில் செய்கிற ஒரு ரெசிபி தான் இது. கிராமப்புறங்களில் வீட்டில் ஸ்நாக்ஸுக்காக செஞ்சு வைப்பாங்க. காலையில் டீ, பிளேன் டீ அந்த மாதிரி குடிக்கிறப்போ ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸுக்கெல்லாம் சாப்பிடுவாங்க. ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். கிராமப்புறங்களில் இதெல்லாமே ரொம்ப ஸ்பெஷலாக தான் இருக்கும். எல்லார் வீடுகள்லையும் கூடுதலாக செஞ்சு வைப்பாங்க. நிறைய பிள்ளைகள் இருக்கிற வீட்டில் எனி டைம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கும்போது ரொம்பவே அதுக்குன்னு செலவாகும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு அடிக்கடி ஸ்நாக்ஸ் வாங்காமல் சமாளிக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க. எங்களோட வீட்லேயும் அம்மா மொத்தமாகவே சீனி மாவு, முறுக்கு, பலகாரம் என்ன சரி இப்படி ஸ்நாக்ஸ் செஞ்சு அப்படியே மொத்தமாக வச்சிருவோம். தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சம்டைம் தேவைப்படும் போது டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட தோணும் போது மட்டும் வாங்கிக்கலாம். நானக்கத்தா, பிஸ்கெட்ஸ், குக்கீஸ் இந்த மாதிரி எல்லா ரெசிபீஸுமே செஞ்சு தான் வச்சுருந்து சாப்பிடுவோம். கிராமங்களில் கூடுதலாக இந்த மாதிரி தான் நடக்கும். அதோட பீஃப் சம்பலும் செஞ்சுருந்தோம். சீனி மாவில் ஹாஃப் கேஜி, பீஃப் சம்பலில் ஹாஃப் கேஜி மிஸ்டருக்கு இந்த மாதிரி பொலித்தீன் கவரில் தான் பிக் பண்ணி கொடுத்துருந்தேன். மூணு கிலோ இறைச்சி வாங்கி, தனி இறைச்சி மட்டும் வாங்கி நல்லா பொரித்து பீஃப் சம்பல் செஞ்சுருந்தேன். கருவேப்பிலையெல்லாம் போட்டு இது ஒன் மந்த் வரைக்குமே கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணோம்னா ஒன் இயர் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த ரெசிபீஸுமே நம்மளோட சேனலில் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன் பீஃப் சம்பல் ரெசிபி. உங்களுக்கு சீனி மாவு ரெசிபி தேவைண்டா கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஷால்லா இன்னும் ஒரு முறை நான் உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அதோட கிராமங்களில் பலாப்பழ சீசன் வந்தால் எல்லார வீட்லேயுமே பலா மரம், மாமரம் எல்லாம் இருக்கும். கொய்யா இந்த மாதிரி காய்க்கும் போது எல்லார் வீடுகள்லையுமே காய்ச்சிருக்கேன். ஸோ ஒவ்வொருத்தர் வீட்டில் காய்க்கிறதுமே ஒவ்வொரு வகையான ருசுவையாக இருக்கும் இல்லையா? டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்கும்.
பலாப்பழத்தில் இருந்து மாம்பழத்திலிருந்து கொய்யாப்பழம் எதை எடுத்தாலுமே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அப்படி சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி பக்கத்தில் எல்லாருக்குமே டிஃப்ரெண்ட்டானவங்களுக்கு கொடுத்து கொடுத்து மாற்றி மாற்றி சாப்பிடுவோம். அதே மாதிரி தான் இந்த பலாப்பழமும் எங்களுக்கு ஒரு பக்கத்தால் கிடச்சிச்சு. ஸோ ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. அதை கட் பண்ணி பொறுமையாக சாப்பிட்றதுக்கு தோணலை, அப்படியே தந்த மாதிரி பிச்சு பிச்சு எல்லாருமே சாப்பிட்டோம். ரொம்பவே இனிப்பாக இருந்துச்சு. பலாப்பழ சீசன்லேயே பலாப்பழத்தை வச்சு பலாப்பழம் சேர்த்து இட்லி, புட்டு, ரொட்டி இந்த மாதிரி எல்லாம் கூட செய்யலாம். ரொம்பவே டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நல்லா இருக்கும். ஸோ குட்டீஸ், அம்மா, நான், சிஸ்டர், பிரதர் எல்லாருமே சேர்ந்து ஈவினிங் டைம் ஊஞ்சல் ஆடிக்கிட்டே அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தோம். யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பலாப்பழம் பிடிக்கும்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் எல்லோ ஹார்ட் போடுங்க. ஸோ எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதோட இன்றைக்கி வந்து ரொம்பவே டேஸ்டியான யம்மியான ஒரு ரெசிபி தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு ஒரு பவுலில் நூற்றி பத்து எம்எல் மில்க் எடுத்துக்கிறேன். அதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு சீனி சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். மில்க் வந்து இளம் சூடாக இருக்கணும். அப்போ தான் ஈஸ்ட்டு வந்து ரொம்பவே ஈஸியாக ஆக்டிவேட் ஆகும். இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிற ரெசிபி கார்லிக் சீஸ் பன் தான். இதை நம்ம சீஸ் இல்லாமலும் செஞ்சுக்கலாம், கார்லிக் ஃப்ளேவரை வச்சு கூட செஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு ரொம்பவே விருப்பமாக இருக்கும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சீனி பாலில் நல்லா கரைஞ்சதுமே அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ட்ரை ஈஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அப்படியே மூடி நம்ம ஒரு ஓரமாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சிட்டோம்னா போதும். அந்த சூட்டுலேயே பால் எல்லாம் சூடு இருக்கு இல்லையா, அதுலேயே ஈஸ்ட்டு வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகி வரும். ஸோ மூடி ஒரு ஓரமாக ஒரு டூ மினிட்ஸ் இல்லை ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. பாருங்கள், ஒரு டூ மினிட்ஸ்லேயே வந்து நல்லா பாலெல்லாம் நுரைச்சி இந்த மாதிரி ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகி வந்திருக்கு. இந்த மாதிரி தான் ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகினா இருக்கும். ஸோ இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. நூற்றி பத்து எம்எல் மில்க்குக்கு இருநூறு கிராம் மாவு கரெக்டாக இருக்கும். ஸோ அளவுகள் எல்லாமே நான் தார மெத்தடில் செஞ்சிங்கன்னா கரெக்டாக இந்த பன் ரெசிபியை நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நான் இருநூறு கிராம் மாவில் அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா சலிச்சு வச்சுருந்தேன். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற ஈஸ்ட் மிக்ஸை சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஸ்பெச்சுலா வச்சே மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாவை பிசைகிறப்போ கொஞ்சம் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்போ தான் நமக்கு பன்னு வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். கொஞ்சமாக மாவை தூவி நம்ம நல்லா ஒரு கன்சிஸ்டன்சியில் பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஸ்பெச்சுலா வச்சு நல்லாவே நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ கைகளை வச்சு தான் மிக்ஸ் பண்ண போகிறேன். கொஞ்சமாக மாவை தூவிட்டு கைகளால் பிசைஞ்சிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் இந்த பன் நல்லா சாஃப்டாக ஸ்போஞ்சியாக வரும். ஸோ நான் இன்றைக்கி ஆயில் சேர்த்து தான் பிசைஞ்சிருக்கேன். நீங்கள் பட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெஜிடபிள் ஆயில் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு அப்படியே ஒரு முப்பது நிமிஷம் மூடி வச்சிட்டோம்னா நமக்கு டபுள் ஆகி வந்துடும். மிச்ச நேரமெல்லாம் நம்ம மூடி வைக்க தேவையில்லை. இப்போ கிளைமேட் வந்து நல்லா ஹீட்டுன்றதால நமக்கு குயிக்காகவே டபுள் ஆகி வந்துடும். அப்படியே மூடிட்டு ஒரு ஓரமாக ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வச்சுருங்க.
கார்லிக் பன்னுண்டாலே கார்லிக் இல்லாமல் செய்ய முடியாது இல்லையா? கார்லிக் பன்னை செய்யும்போது கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் சீஸ் சேர்த்து பண்ணி பாருங்கள். வீட்டில் இருந்துச்சுன்னா நான் இன்றைக்கி சீடர் சீஸும் மொசரல்லாவும் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ வீட்டில் என்ன சீஸ் இருக்கோ ட்ரையாங்கிள் சீஸ் கூட இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், குட்டீஸுக்குமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ நான் குட்டீஸுக்கு கொடுக்குறப்போ கூடுதலாக ட்ரையாங்கிள் சீஸ் தான் யூஸ் பண்ணி செய்வேன். இன்றைக்கி வந்து என்கிட்ட சீடர் சீஸும் மொசரலா சீஸும் மிஸ்டர் அனுப்பினது இருந்ததால் நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதோட கொஞ்சமாக மொசரலா சீஸும் எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி செய்யும்போது ரொம்பவே சீஸியாக ஹோட்டல் பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் செய்கிற மாதிரியே இந்த பன்னோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் இருக்கும். இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த ஸ்டெப்பை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சீடர் சீஸ் உப்பு சுவையோடு ரொம்பவே நல்லா இருக்கும் ஃப்ளேவரும். நான் ஆல்ரெடி ஒரு முறை யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஃப்ரீசரில் மறந்து போய் வச்சுட்டேன். நம்ம ஃப்ரீசரில் வச்சோம்னா இந்த மாதிரி தான் சொறு சொறுப்பாக இருக்கும். மிச்ச நேரம் ஆகும் இதில் கன்சிஸ்டன்சி சரியாகிறதுக்கு. ஸோ ஃப்ரிட்ஜிலேயே நம்ம ஸ்டோர் பண்ணலாம், ஃப்ரீசரில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. சீஸையும் கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டு ஒரு ஓரமாக வச்சாச்சு. பாருங்கள், தேர்ட்டி மினிட்ஸ்லேயே நம்மளோட மாவு வந்து நல்லா டபுள் ஆகிட்டு இப்போ மேலால் கொஞ்சமாக மாவு தூவிட்டு இதை எடுத்து சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பண்ணை நம்ம எந்த அளவு செய்ய போகிறோமோ அதிலிருந்து கொஞ்சம் சின்ன சைஸில் தான் நம்ம பால்ஸ் எடுத்துக்கணும். ஸோ பண்ணை நம்ம பேக் பண்ணி எடுக்கிறப்போ நல்லா டபுள் சைஸில் கிடைக்கும். ஸோ குட்டி குட்டி பால்ஸாக நீங்கள் பிரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பேக்கிங் ஏரியாவுக்கு மாற்றிட்டு லைட்டாக நான் பிசைஞ்சிட்டு குட்டி குட்டி பீசஸாக நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ நம்மளோட சாய்ஸ் தான் சைஸ் எந்த மாதிரி இருக்கணும்னு. நான் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரேப்பர் வச்சு நான் கட் பண்ணிக்கிறேன். இந்த ரெசிப்பியை நீங்கள் கண்டிப்பாக குட்டீஸுக்கு சரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டு நல்லா இருக்கும். கார்லிக் ஃப்ளேவர் பிடிக்காதவங்க அதிகமாக யாருமே இருக்க மாட்டேன். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு கார்லிக் விருப்பம் இல்லை, சீஸ் இல்லை வீட்டிலன்னா நீங்கள் இந்த பண்ணை நீங்கள் சும்மாவே ரெடி பண்ணலாம். ஜேம், சாக்லேட் இந்த மாதிரி வச்சு கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் ஸ்பாஞ்சியாகவும் இருக்கும். கடைகளில் வாங்குகிற பண்ணெல்லாம் விட நம்ம வீட்டில் செய்யும்போது குட்டீஸுக்கு இன்னுமே ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? ஸோ கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த மாதிரி நீளமாக லைட்டாக உருட்டிட்டு நான் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்க போகிறேன். ஸோ கட் பண்ணிவிட்டு நீங்கள் மாவு காஞ்சிடாமல் ஒரு பவுலுக்கையோ இல்லை ஒரு டவல் வச்சோ இதை கவர் பண்ணி தான் வச்சுக்கணும். இல்லைன்னா மாவு ரொம்பவே ட்ரை ஆகிரும். இந்த அளவு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஒரு டவல் வச்சு கவர் பண்ணிவிட்டு அதோட இந்த இருக்குது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சீடர் சீஸ் இதோட கொஞ்சமாக மொசரல்லா சீஸும் சேர்த்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ ஃபில்லிங்ஸ் வந்து நம்மளோட ஐடியாஸை பொறுத்து நம்ம என்ன ஃபில்லிங் வைக்க போகிறோமோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். சீஸுக்கு பதிலாக நீங்கள் ட்ரையாங்கிள் சீஸ் யூஸ் பண்ணலாம். முட்டையை அவிச்சிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வைக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி ஃபில்லிங் விருப்பமோ அந்த மாதிரி ஃபில்லிங் ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட ரெண்டு சீஸையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு பேக்கிங் ட்ரே இல்லை நம்ம பேக் பண்ண போகிற பேக்கிங் ட்ரேயிலையும் ஆயில் இல்லைன்னா கீ தடவி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஒவ்வொரு துண்டாக எடுத்து லைட்டாக பிசைஞ்சு அதை பரத்திக்கணும். பரத்திட்டு அப்படியே அதில் கொஞ்சமாக சீஸ் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சீஸ் ஃபில்லிங்கை வைக்க போகிறோம். இப்போ நீங்கள் எக்கு வைக்க போகிறீங்கன்னா எக்கு வைக்கலாம், இல்லை வேறு ட்ரையாங்கிள் சீஸ் ஒரு குட்டியாக ஒரு துண்டு வைக்கலாம், நீங்கள் சாக்லேட் கூட வைக்கலாம். கார்லிக் ப்ரெட்டுக்கு ஸ்பைஸியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இல்லையா? இனிப்பாக செய்யும்போது நம்ம கார்லிக் சேர்க்க தேவையில்ல, ஸ்வீட்டாக செய்யும்போது. ஸோ நான் சீஸை வச்சுட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கிறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணுற ஏரியா வந்து கீழே வர மாதிரி பேக் பண்ணணும். இல்லைன்னா பேக் பண்ணும்போது நம்ம க்ளோஸ் பண்ணியிருக்கிற ஏரியா வந்து அப்படியே ஓப்பன் ஆகிரும். ஸோ இந்த மாதிரி நான் அழகாக ஷேப்பாக போல் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பேக்கிங் ட்ரேயில் அப்படியே அடுக்கிக்க வேண்டியதுதான். நான் சென்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். அதையுமே நம்ம மூடி வச்சுக்கணும். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மாவு துண்டுகளையும் மூடி வைக்கணும். அதே மாதிரி நம்ம போல் பண்ணிவிட்டு மூடி வைக்கணும். இல்லாட்டி மேலால் அப்படியே ட்ரை ஆகி பன் வந்து நல்லா பேக் ஆகாது. ஸோ சேம் மெத்தடில் எல்லாத்தையுமே நான் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ நம்ம போல் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே வெட்டுறணும். அப்போ தான் நம்மளோட போல் வந்து இன்னுமே டபுள் ஆகி வரும். அதுக்கு பிறகு தான் அவனில் பேக் பண்ணணும். ஸோ நம்ம போல் எல்லாத்தையுமே பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே விடுவோம் இல்லையா? அந்த கேப்பில் ஓவனையும் ஃப்ரீ ஹீட் பண்ண வச்சிட்டோம்னா நமக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஓவனும் ஃப்ரீ ஹீட் ஆயிரும். நம்ம பண்ணி வச்சிருக்கிற போல்ஸுமே நல்லா டபுள் ஆகி கிடைச்சிரும். ஸோ அப்போ தூக்கி நம்ம பேக் பண்ண வைக்க வேண்டியது தான். இதுக்கு தேவையான கார்லிக் ஃபில்லிங்கையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துடலாம் அந்த கேப்லேயே. பன்னையுமே சேம் மெத்தடில் பண்ணி அப்படியே ஒரு டென் மினிட்ஸ் மூடி வச்சுட்டேன். அதோட ஓவனையும் ஃப்ரீ ஹீட் பண்ண வச்சாச்சு. ஒரு ஆறுலேருந்து ஏழு பல்லு பூண்டை இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக துருவி எடுத்துருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் இல்லைன்னா அஸ்ட்ரா இல்லைன்னா ஆயில் கூட சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சமாக ஹாஃப் டீஸ்பூன் அளவு சீனியும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் நம்ம வீட்டில் கொத்தமல்லி இருக்கின்றா கொத்தமல்லி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்தோம்னா இன்னுமே நல்ல ஃப்ளேவராக இருக்கும். நம்மட ஊர்லையெல்லாம் கொத்தமல்லி கிடைக்காது இல்லையா? ஸோ அதனால் நான் இன்றைக்கி கொத்தமல்லி சேர்க்கலை. இப்போ நம்மளோட பன்னுமே நல்லா டபுள் ஆகி வந்திருக்கு. இதில் மில்க் வாஷ் கொடுத்துக்கணும். கொஞ்சமாக காய்ச்சி ஆறின மில்கை இந்த மாதிரி பன்னுக்கு மேலால் தடவி விட்டுறணும் ஒரு ப்ரஷ் வச்சு. ஸோ நல்லா கோல்டன் ப்ரௌனாக நமக்கு பேக் ஆகி பன் கிடைக்கும். ஸோ இதுக்கு பதிலாக நீங்கள் மில்க் இல்லைன்னா முட்டை கூட யூஸ் பண்ணிக்கலாம். முட்டையை நல்லா பீட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம இந்த மாதிரி பூசிக்கலாம். ஸோ நமக்கு ரெண்டையுமே யூஸ் பண்ணி இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பன் எல்லாத்தையுமே செஞ்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஊற வச்சுருந்தோம் இல்லையா? அப்போவே நான் ஓவனையும் நூற்றி எண்பது பாகையில் ஃப்ரீ ஹீட் பண்ணியிருந்தேன் ஒரு டென் மினிட்ஸ். ஸோ திரும்பவும் நம்ம பன்னுக்கு மில்க் வாஷ் கொடுத்து கொஞ்சமாக எள்ளு தூவிட்டு டென் மினிட்ஸ் அப்படியே பேக் பண்ணியிருந்தேன் நூற்றி எண்பது பாகையிலேயே. ஸோ பேக் பண்ணிட்டு தான் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த க கார்லிக் பேஸ்ட்டை நம்ம பன்னில் பூசிக்க போகிறோம். ஒரு ப்ரஷ்ஷோ இல்லை ஏதாவது ஒரு ஸ்பூன் வச்சோ இந்த மாதிரி நீங்கள் நல்லா பூசிக்கோங்க பன்னுக்கு மேலால். சில பேர் கேட்பீங்க, பன்னை நம்ம ரெடி பண்ணி வைக்கும் போதே பூசி வைக்கலாமா சிஸ்டர்ன்னு. இல்லை, கட்டாயமாக அப்படி வச்சோம்னா அது சரியான கன்சிஸ்டன்சியில் நமக்கு பேக் ஆகி வராது.
கட்டாயமாக ஒரு டென் மினிட்ஸ் நூற்றி ஐம்பது பாகையில் அப்படியே பேக் பண்ணிட்டு தான் நம்ம திரும்பவும் இதை பூசணும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது தான் ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற மாதிரியே நமக்கு கார்லிக் பன் கிடைக்கும். ஸோ நான் டென் மினிட்ஸ் அப்படியே பேக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா பூசிட்டு திருப்பவும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பேக் பண்ண போகிறேன். ஸோ நமக்கு மொத்தமாகவே நூற்றி ஐம்பது பாகையில் இருபத்தஞ்சி நிமிஷம் பேக் பண்ணினா கரெக்டாக இருக்கும். ஸோ உங்களோட அவனை பொறுத்து ஹீட்டை பொறுத்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூடியோ குறைச்சோ பேக் பண்ணி எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நான் நல்லா பூசிட்டேன். அதோட கொஞ்சமாக சீஸும் மிகுதியாக இருந்துச்சு, அதையும் நான் மேலால் இந்த மாதிரி தூவிக்கிறேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் பேக் பண்ண போகிறோம் இல்லையா? ஸோ கொஞ்சம் பண்ணை பிச்சு எடுக்கும்போது மேலேயும் சீஸ் இருந்தால் நல்லா குட்டீஸ் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க இல்லையா? ஸோ அதனால் கொஞ்சமாக சீஸை தூவிட்டு அதை அப்படியே பேக் பண்ண போகிறேன். ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் திரும்பவும் நம்ம பேக் பண்ணிவிட்டு எடுத்தோம்னா நம்மளோட டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்பவே சூப்பரான கார்லிக் பன் ரெடி ஆகிட்டு சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே சூடாக இருக்குது. ஸோ நான் உண்டை எடுத்து நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், உள்ளே எவ்வளோ சீஸியாக யம்மியாக பேக் ஆகிருக்குன்னு. உள்ள பன் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்கள் சேம் மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். பர்கர் பண்ணை விட இது நல்லா சாஃப்டாக ஸ்போஞ்சியாக உள்ளுக்கு இருக்கும். கீழே மேலே எல்லாமே நல்லா அழகாக பேக் ஆகிருக்கு, பார்த்தீங்கன்னாலே விளங்கும். ஸோ ஃபில்லிங்ஸ் வந்து நம்ம விரும்பின மாதிரி வச்சு பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சிக்கன் ஃபில்லிங், பீஃப் ஃபில்லிங் கூட இதோட வச்சு சாப்பிடலாம். உள்ள சீஸ் எல்லாமே மெல்ட் ஆகி சீஸியான கார்லிக் பன் ரெடி ஆகிட்டு. ஸோ இதை நம்ம வெறுமனையும் சாப்பிடலாம், இல்லைன்னா ஏதாவது சைடிஷ் வச்சு கூட சாப்பிடலாம். ஸோ நான் ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்கு தொக்கு ட்ரை பண்ணியிருந்தேன். ஷோர்ட்ஸில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த எக்கு தொக்கோட தான் நான் இந்த பண்ணை சாப்பிட்ருந்தேன். டேஸ்ட்டு வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சு. அயா வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. அசாக்குமே இதோட டேஸ்ட்டு நல்லா பிடிச்சிருந்துச்சு. அவங்களுக்குமே ஒரு ரெண்டு பன் கொடுத்துருந்தேன். ஸோ இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்ன சரி டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, இன்ஷால்லா நான் கிளியர் பண்ணுவேன். ரெசிபியை நம்ம டின்னருக்காக செய்யலாம். குட்டீஸுக்கு என்ன சரி பர்த்டே பார்ட்டி அந்த மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாம். ஸோ ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்பவே ரிச்சான டேஸ்ட்லேயும் இருக்குது. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டீ பண்ணெல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கும் போதே மஹரிப் ஆகிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் சாம்பிராணியெல்லாம் போட்டு மகளுக்கு ஓதியெல்லாம் கொடுத்துட்டு ஸ்கூலில் கொடுத்த ஹோம்ஒர்க் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே ரிலாக்ஸாக ஈவினிங் சாப்பிட்ட பலாப்பழத்தோட கொட்டைகள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருந்தேன். அப்படியே சுட்டு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு அப்படியே சுட்டு நெருப்பில் போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ இந்த மாதிரி பலாக்கொட்டை, அதோட மரவள்ளி கிழங்கு, சோளம் இதெல்லாம் சுட்டு சாப்பிட்றது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். யாருக்கெல்லாம் இந்த அனுபவம் இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி vlog வந்து இவ்வளோ தான். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும், வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Take care, bye bye.